சனி என்ன செய்வார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சனி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி வந்து சனி கொடுப்பார், எவர் தடுப்பார், இதெல்லாம் லட்சம் பேர் சொல்லிட்டாங்க. சனி வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய பார்வையே வந்து வாயில சனி, சனியனே, நீ வந்து சனி இப்படின்னு அவசொல், தப்பா திட்டுவதற்காகவும் தப்பா ஒருத்தரை குறை கூறுவதற்காகவும் ஒருத்தரை காயப்படுத்துவதற்காகவும் அந்த வார்த்தை உபயோகிக்கப்படுகிறது. ஆனால் சனி பகவான் நிஜத்தில் அப்படியான்னு கேட்டீங்கன்னா சத்தியமாக கிடையாது. அதாவது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் பிறவியில் தேவையான அத்தனை ஞானத்தையும் அத்தனை அனுபவத்தையும் அத்தனை அறிவையும் பக்குவத்தையும் கொடுத்துட்டு தான் கெட்ட பேர் வாங்கிக்கிற ஒரு கிரகம் தான் சனீஸ்வரன். நிறைய நல்லது செஞ்சா புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பவுமே ஆனந்தமாக இருக்கிற மனிதனுக்கு பாருங்க, ஒரு மாதிரி அசமஞ்சமாக இருப்பாங்க. நல்ல சோகத்தில் உச்சக்கட்ட பிரச்சனையில் இருக்க மனிதனை பாருங்க, ஷார்ப்பாக இருப்பான். அவனுடைய கண்ணு காது வாயெல்லாம் உச்சக்கட்டத்தில் அப்படி ரெடி நிலையில் இருக்கும். இந்த வார் போர் வரும்போது அப்படி இப்படி ரெடியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதே சந்தோஷமாக இருக்கணும் பாருங்க, அஞ்சு புலனுமே அமைதியாக அடங்கி போய் ஒத்து போய் கம்முன்னு இருக்கும். நேர் எதிர்மாற நம்ம என்ன சொல்லுவோம்னா, பிரச்சனை வரும்போது தன்னால் எப்படி வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உடம்புல ஒரு சின்ன காயம் பட்டுருச்சு அப்படின்னா நம்ம எல்லாம் வந்து தோன்றது வந்து அந்த காயம் ஐயோ புண்ணு இந்த மாதிரி தப்பான விஷயம் அப்படின்னு. ஆனால் உடம்புல நீங்கள் காயம் பட்டதுக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு இந்த மொட்டை அடிச்சுப்பாங்க, முடி வளர்க்காதவங்க மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடித்த உடனே தலையில் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஹார்மோன்ஸும் அத்தனை வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அயன்ஸும், ஓ இங்கே முடியே இல்லை தலையில் அப்படின்னு சொல்லி எல்லா சக்தியும் மேக்சிமம் வந்து அந்த தலைமுடி வளர்கிறதுக்காக கொடுக்குமா. அதுக்காகவே மொட்டை அடிக்கிறோம். மொட்டை அடிக்க அடிக்க அதிகமாக வளரும்பாங்க. சின்ன வயசுலேயும் அதுக்காக தான் அடிக்கிறான். பிறந்த குழந்தைக்கு வழ வழன்னு இருக்கும் முடி, அதுக்கப்புறம் மொட்டை அடிக்க அடிக்க தான் ஸ்ட்ராங் ஆகும். இந்த முடியுடைய லென்த்து முடியுடைய டென்சிட்டி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். இதை மாதிரி தான் வாழ்க்கையில் அனுபவங்களும் அப்படி தான். அதுதான் சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடியது. சனி என்பவர் வந்து உங்களை பாதிக்கணும், உங்களை கெட்டது செய்யணும்னு கொடுக்கக்கூடிய கிரகம் அல்ல. நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், பக்குவப்படணும், அடுத்த நிலைக்கு நீங்கள் போகணும். அடுத்த நிலைன்னு சொன்ன உடனே மனிதர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம். நான் இப்போ மேனேஜராக இருக்கேன், டைரக்டராக வாங்கணும், அதான் அடுத்த நிலையா? சத்தியமாக கிடையாது. நான் இப்போ அஞ்சு கோடி வச்சுருக்கேன், ஐம்பது கோடி சம்பாதிக்கணும், அதுதான் அடுத்த நிலையா? உங்களை விட பைத்தியம் இருக்க முடியாது. நான் இப்போ வந்து ரெண்டு வீடு வச்சுருக்கேன், பத்து வீடு வாங்கணும், அதுதான் அடுத்த நிலையா அப்படின்னா நீங்கள் தான் பெரிய முட்டாள்னு அர்த்தம். அடுத்த நிலை என்பது உங்களுடைய புரிதல், இந்த வாழ்க்கையை பற்றி, இந்த உலகத்தை பற்றி அனுபவம், பக்குவம்.